மக்களை, நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா அவர்கள் நடிச்சிருக்க கருப்பு அப்படிங்கிற திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இந்த டேட்டில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லுது. ஜனநாயகனுக்கு போட்டியாக இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அதாவது தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிருக்கிற ஜனநாயகன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. அதுவே அடுத்த ஒரு வார கேப்பில் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலாம் தேதி பராசக்தி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களோடது. அடுத்த ஒரு வார கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்களோட கருப்பு திரைப்படம் ரிலீஸ் ஆக பிளான் பண்ணியிருக்கிறதா இப்போ தகவல் வெளியே இருக்குது. இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வேற இப்போ ரிலீஸ் ஆகி அதுவும் பட்டி தொட்டியெல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கிறதுனால எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேற லெவலில் தாங்க இருக்கு. சூர்யா அவர்களை ஒரு பயங்கரமான மாசா கிராமத்து லுக்கில் பார்க்கறதுக்கு ஆடியன்ஸும் வெயிட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ படத்தோட ரிலீஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி மூணாமாங்க, மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.